அன்பானவர்களே, ஆன்மீக மெய் அன்பர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, சதுர்த்தி திதி, நல்ல நேரம் ஏழுலேருந்து ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும். ராகு காலம் நாலரை ஆறு, யமகண்டம் பன்னெண்டு ஒன்றரை. இந்த சந்திராஷ்டமம், மீனம் ராசிக்கு சந்திராஷ்டமம். ஓம் ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று ஆன்மீகம் அறிவோம் என்ற தலைப்பில் கர்மமும் மாயையும் என்ற தொடர்ச்சியை இன்று பதிவிட குருவருளும் திருவருளும் கூட்டியிருக்கின்றது. இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்வோம், ஷேர் செய்வோம், சப்ஸ்கிரைப் செய்வோம். உங்களுடைய லட்சியம் இறையை அடையக்கூடிய இருக்கும் பொழுது பல்வேறு சோதனைகள் உங்களை தன்னால் வந்து சூழ்ந்து விடுகின்றது. ஆன்ம பயணத்தில் இந்த சோதனைகள் வெகு சாதாரணமாகவே நிகழும் என்பது ஞானியர்கள் வாக்கு. பற்றுக்கள் மீதும் பொருள்கள் மீதும் நீங்கள் கவனம் செலுத்தினால் அவையாவும் உங்களிடம் தங்காமல் வேறு திசையில் சென்றுவிடும். ஆகவே நீங்கள் அனைவருடனும் தாமரை இலையின் மீது தண்ணீர் இருப்பது போன்று இருக்க பழகிக்கொள்ளுங்கள். இதுவே உங்களுக்கு நல்ல புரிதலுமாய் இருக்கின்றது. இது ஞானியர் சமூகத்தின் நுழைவுக்காக இறைவன் வைக்கின்ற தேர்வாகும். ஆதலால் எந்த துன்பத்தையும் வறுமையையும் கருத்தில் கொள்ளாமல் ஆன்ம நெறியுடன் இறையுடன் இரண்டரக் கலந்து இன்புறுதலே உங்களின் மட்டற்ற குறிக்கோளாக இருக்க வேண்டும்.
ஆதலால் அடைய வேண்டிய முக்கிய பேறுகளை அடைந்து மரணமில்லா பெருவாழ்வைப் பெறுதலே வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே எந்தவித எதிர்பார்ப்புமின்றி பற்றுகளுக்கும் பந்தங்களுக்கும் உங்களால் இயன்ற அளவிற்கு அனைத்து வசதிகளையும் செய்துவிட்டு உங்களிடம் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாத அளவிற்கும், அதே போன்று நீங்களும் அவர்களிடம் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத அளவிற்கு நடந்து கொள்வது சிறப்பாகும். ஆன்ம வாழ்வில் பக்குவம் கொண்டவர்களாய் நம்முடைய பற்றுக்களை உருவாக்க முயல வேண்டும். ஆன்ம வாழ்வின் இறுதியில் உங்களுடைய நல்ல செயல்களும் செய்த தொண்டுகளும் உங்களுக்கு உறுதுணையாக நின்று எல்லா துன்பத்திலிருந்தும் மீட்டெடுத்து இறையை அடைய வழியாயிருக்கும். உங்களை சார்ந்த பற்றுக்களுக்கும் அந்த ஆன்ம பாதை வழியாய் இருக்கும். ஒரு காரியத்தில் உடனே செய்து முடித்தாக வேண்டும் என்ற எண்ணத்தினை உங்கள் மனதில் விதைக்க வேண்டும். அதே போன்று உங்கள் மனம் அமைதியான சூழலில் இருப்பதற்கு தகுந்தவாறு ஏகாந்தமாய் நீங்கள் தனித்திருக்க முயல வேண்டும். மேலும் நீங்கள் ஒருவருக்கு பலவாறான நன்மைகள் செய்திருந்து அவர்கள் உங்களுக்கு எதிராக தீமைகள் செய்பவர்களாக இருந்தால் அவர்களை விட்டு விலகிவிடுங்கள். அந்த தீமையை நினைத்து கொண்டிருக்காதீர்கள். ஏனெனில் அதை நினைக்க நினைக்க அந்த தீமையே உங்களிடம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். ஆகவே நல்லோர் இணக்கமும் நற்தொண்டு செய்யும் அன்பர்களின் இணக்கமும் வந்தாலே அனைத்து ஞானப்பாதையின் வழியில் உங்களை கொண்டு சேர்க்கும். நீங்கள் பிரபஞ்சத்துடன் கலந்து ஐம்புலன்களுடன் ஒன்றினால் உங்களுடைய அறிவின் சக்தி பிரகாசிக்கத் தொடங்கும். உங்களுடைய கண்களில் காந்த சக்தி மிளரும். உங்களுடைய மூச்சை உங்கள் வசமாக்கி எங்கும் நிறுத்தி அந்த சக்தியினை பிரயோகிக்கும் ஆற்றல் தன்னால் கூடிவரும். அந்த ஆற்றலே சக்தி ஆகின்றது. அந்த சக்தியே சூட்சும புத்தி ஆகின்றது. இதனை உணர்ந்து சூட்சும புத்திக்கு அனைத்தும் உணர்த்தப்படும். அப்போது சக்தி பலப்படுகின்றது. ஆதி என்ற சக்தி அதனுடன் ஐக்கியமாகின்றது. அதற்குத்தான் ஆதி இல்லையெனில் சக்தி இல்லை, சக்தி இல்லையெனில் அறிவு இல்லை, அறிவின்றி ஜோதி இல்லை என்று ஞானியர்கள் கூறியுள்ளார்கள்.
ஆதி என்பது உலகம் துவங்கியதிலிருந்து இருக்கக்கூடியது. அந்த ஆதியில்தான் அனைவரும் ஐக்கியமாக வேண்டும். எப்படி அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது போன்று நம்முடைய உடலில் அந்த ஆதியின் மையம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆதியில் தோன்றிய ஜோதியை மறந்து சமயம், சாதி, சடங்கு, சம்பிரதாயம் போன்றவைகளில் மனிதர்கள் வேறுபாடுடன் வாழ்கின்றார்கள். ஆகவே வள்ளல் பெருமானார் ஆதியின் இரகசியத்தை உணர்த்தவே சில பாடல்களை அருளியுள்ளார். சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. சமயம் குலமுதல் சார்பெலாம் விருந்த சமயத் தோன்றிய அருட்பெருஞ்சோதி என பல பாடல்கள் தன்னுடைய அகவலில் உரைக்கின்றார். ஆதிமதி என்னும் அதின் விடாய் தன் தான் அடங்கி சோதி விந்து நாதமென சுக்கிலமாய் நின்றதடி. சோதி விந்து நாமென சுக்கிலமாய் நின்றக்கால் ஞானம் அடைவார்கள் என் கண்ணம்மா நம்மை பெற்று வாழ்வார்கள். அழுக்கணி சித்தர் பாடல். நாம் எங்கிருந்து வந்தோம், பின்பு வந்த இடத்தை அறிந்து அந்த இடத்தினை மீண்டும் நம்மை நிறுத்தி வைப்பதே நித்தியமான இறையை அடைவதற்கு வழியாகும். அதாவது நாத விந்து சுக்கிலமாய் நின்ற இடத்தினை நம்முடைய உச்சந்தலையில் அந்த சோதி வடிவினை காண்பவர்களே ஞானமடைந்தவர்கள் ஆகின்றார்கள். அதுபோல் அந்த ஆதியை அடைந்து விட்டால் அழுக்கணி சித்தர் கண்ணம்மாவை உருகி பாடுகின்றார். இதையே பல ஞானியர்களும் மகான்களும் சித்தர்களும் நமக்கு சொல்லி உள்ளார்கள். சக்கரமும் நாமும் என்ற தலைப்பில் குண்டலினி பற்றியும் சக்கரங்கள் நம்முள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றியும் தெளிவாக பார்த்திருக்கிறோம். மேலும் அந்த குண்டலினி அனுபவத்தை சித்தர்கள் எவ்வாறு சாதகம் செய்து அடைந்தார்கள் என்றும் குண்டலினி மூலம் பெறக்கூடிய சக்தியை பற்றியும் பரபிரம்மத்தில் ஐக்கியப்படும் நிலையை பற்றியும் உங்களுக்கு புரிதல் வந்திருக்கும். மேலும் உங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் புரிவதற்கு இனி உதவியாக இருக்கும். அதாவது குண்டலினி பற்றி பேசாத சித்தர்களையே காண முடியாது. எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் இந்த குண்டலினியின் மகிமையை கூறியிருக்கின்றனர். உயர்ந்த உயர்த்துவதன் மூலம் சாதாரண சாதாரண உணர்வினை பரபிரம்ம உணர்வாக உயர்த்திடலாம் என்று கூறுகின்றனர்.
சுருள் சுருளாய் நெளிந்த ஒரு காதணியை குண்டலம் என்று வழங்குகின்றோம். இப்படி சுருண்டு வளைந்து பாம்பினை போல இந்த நிலை சக்தி மூலாதாரத்தில் இருப்பதால் இதனை இதனை குண்டலினி என அழைப்பதாக ஒரு பெயர் காரணம் கூறுகிறது. இதை ஏதாவது ஒரு யோக வித்தையின் மூலம் எழுப்பிவிடலாம். இதன் ஆற்றலை பாம்பினை ஒத்ததாக கூறுகின்றனர். ஒரு சில ஆன்ம அன்பர்களுக்கு சித்தர்களின் பேரருளால் எந்த யோகமும் செய்யாமல் தன்னாலே குண்டலினி சக்தியானது விழிப்படையும். மேலும் குண்டலினியின் இருப்பிடத்தை காகபுஜண்டர் பின்வருமாறு விளக்குகின்றார். குண்டலியை கண்டாக்கார் கருக்குமென்பார், குண்டலினி இருப்பிடமும் மூலமென்றார். குண்டலிதா நின்றக்கால் நரம்போதா நரம்போதோலே குறுந்தாண்டம் உள்ளேலும் பிடரி மார்போ. குண்டலியே என்றவர்கள் பெயரார் சொன்னார், கொத்தளத்தின் பெருமிதனை சொல்லினார்கள். குண்டலினியே வாய்த்திருக்க பேசுமென்றார், குருவென்றார், வாழை என்றார், குமாரன் என்றார். காகபுஞ்சர் குண்டலினியை சித்தர் பெருமக்கள் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கின்றார்கள். அதை சொல்லும் கொங்கணவர் பாடல் ஒன்றை பார்ப்போம். சிறந்திட்ட குண்டலியின் பேர் செப்பக் கேளு, சிறப்பான சிவயோகம் என்று பேரு, சிறப்பான வாசி என்று மிதுக்கே பேரு, சீரான ராசயோகம் என்று பேரு, திறப்பான சர என்று மிதுக்கே பேரு, சேர்ந்துணர்ந்த சபை என்று மிதற்கே பேரு. மறப்பாக விதைப்பாத்தால் ஞான சித்தி, யுத்தமனே காய சித்தி உணர்ந்து பாரே. குண்டலி குண்டலினிக்கு சிவயோகம் என்றும் வாசி யோகமென்றும் சுழி யோகமென்றும் ராஜ யோகமென்றும் அரசன் என்றும் சபை என்றும் பெயர் வழங்கப்படுகிறது. இவற்றை முறையாகச் செய்து தேர்ச்சி பெற்றால் காய சித்தியும் ஞான சித்தியும் வாய்க்கும் என்கிறார் கொங்கணவர். மனித உடலில் மூலாதாரம் எங்கிருந்து எங்கிருக்கிறது என்பதை சக்கரமும் நாமும் என்ற தலைப்பில் பார்த்தோம். அந்த மூலாதாரத்தில் குண்டலினி எப்படி இருக்கின்றது என்பதை திருமூலர் அருளிய திருமந்திரம் என்ற நூலில் தெளிவாக விளக்குகின்றது. அதாவது நாம் ஒவ்வொருவரின் உடம்பிலும் முதுகுத்தண்டின் அடியில் மூலாதாரத்தில் மூன்றரை அடி சுருள்களாக முடங்கி உறங்கி கிடக்கும் பாம்பு போன்று குண்டலினி இருக்கின்றது. அதன் முகம் கீழ் நோக்கி இருக்கின்றது. அதன் வாலை அதன் வாய் கவ்வி கொண்டிருக்கிறது.
இப்படி தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த குண்டலினியை எழுப்புவதுதான் இந்த குண்டலினி யோகத்தின் நோக்கம். இந்த குண்டலினி நாம் எல்லோரிடமும் இருக்கின்றது. இதை அறிந்து உணர்ந்து தூண்டுவதன் மூலம் பேரற்புதம் வாய்ந்த ஒரு அனுபவமாகவும் ஆற்றலாகவும் மாற்றிட முடியும் என்கிறார்கள் சித்தர்கள். குண்டலினியை தூண்டுவதற்கு முன்னர் நமது உடலை பற்றிய சித்தர்கள் தெளிவு ஒன்றினை பார்த்து விடுவோம். நமது உடலானது எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளால் பின்னப்பட்டிருக்கின்றது என்றும் இந்த நாடிகள் எல்லாம் ஏழு மையங்களில் இணைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறுகின்றனர். குண்டலினி அசைவற்ற பாம்பினை ஒத்த நிலையில் இருக்கின்றது. பாம்பினை சீண்டினால் என்ன ஆகும்? சீறி கிளம்பும் தானே. சீறி கிளம்புகின்ற பாம்பு ஊர்ந்து செல்லவும் வேண்டுமல்லவா? ஆம், குண்டலினியை தூண்டும் போது அது மூலாதாரத்திலிருந்து மேல் நோக்கி செல்லும். அவ்வாறு செல்கின்ற குண்டலினி சக்தியானது மூலாதாரத்திலிருந்து மேலே பயணித்து துரியம் என்கின்ற உச்சந்தலை வரை கொண்டு வரலாம் என்கின்றனர். இந்த துரியத்திற்கு குண்டலினியை கொண்டு வந்தால் சமாதி சித்திக்கும். இதை காகபுஞ்சர் சஞ்சார சமாதி என்கிறார். இப்படி குண்டலினியை மூதா மூலாதாரத்திலிருந்து உச்சந்தலையான துரியத்திற்கு கொண்டு வந்தால் என்னவாகும்? அந்த அனுபவத்தை கொங்கணவர் பின்வருமாறு விளக்கின்றார். உணர்வற்று உடலற்று யோகமற்று யோடுவது மாடுவது மிரண்டு மற்று பணர்வற்று நினைவற்று பாசமற்று பார்க்கின்றதும் பாராது மிரண்டுமற்று சுணர்வற்று லட்சையற்று கூச்சமற்று சொல்வதும் சொல்லாது மிரண்டுமற்று நிணர்வற்ற நிற்களத்தில் நிலைத்து போக நேராக குண்டலினியை நிலைத்துப்பாரே. உணர்வற்று உடலற்று யோகமற்று ஓடுவதற்கு ஆடுவதற்கு நினைவற்று பாசமற்று பார்ப்பதும் பார்க்காததுமாகிய இரண்டும் அற்று லட்சை கூச்சம் சொல்வது சொல்லாதது போன்றவை அற்று நிற்களமாகிய பிரம்மத்திடம் மனமும் புத்தியும் லயித்து போக வேண்டும் என்று எண்ணினால் குண்டலினி யோகத்தை செய் என்கிறார் கொங்கணவர். இப்போது குண்டலினியை கெழு எழுப்பி மேலே கொண்டு போக வேண்டும். ஒரே மூச்சில் மேலேற்றி விடுமா அல்லது ஒவ்வொரு நிலையாக உயர்த்திட வேண்டுமா என்று பலரும் ஆவலுடன் குண்டலினி பயிற்சியை கற்றுக்கொள்ள ஓடுகின்றனர். அதாவது இப்போதெல்லாம் பயிற்சியாலே ஞானத்தை அடைந்து விடலாம் என்று பல தியான மையங்களும் யோக மையங்களும் மிகப்பெரிய கார்பரேட் கார்பரேட் நிறுவனங்களும் போன்று இயங்கி வருகிறது. இந்த கார்பரேட் நிறுவனங்களை நடத்தும் கைக்கூலிகள் ஒரு போலி சாமியாரை கையாளாக வைத்து வித்தை கற்றுத் தருவதாக கூறி கரன்சிக்காக அலைகின்றார்கள். இவர்கள் உங்கள் உடலில் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினியை எழுப்பவும் ஞானம் பெறுவதற்கும் வகுப்புகள் எடுத்து மக்களை பயிற்றுவித்து வருகின்றார்கள். குண்டலினியின் உண்மை தத்துவத்தை உணராமல் தற்குறிகள் பணத்திற்காக பயிற்சிகள் கற்றுத்தருவது வீண் முயற்சி ஆகும். உண்மையில் நீங்கள் நினைத்தாலும் அந்த குண்டலினி இயங்காது. அப்படி இன்னொருவர் எழுப்பிடுகின்றார் என்று சொன்னால் அது முறையான ஆன்மீகமாக இருக்க முடியாது. உண்மையில் உங்களுடைய கர்ம வினைப்படி சித்தர்களோ மகான்களோ அப்படி தொடர்பில் வந்து ஒரு நொடி பொழுதில் குண்டலினி சக்தியை ஏற்றித்தர இயலும். ஆனால் இன்று மளிகை கடை போன்று இயங்கிக் கொண்டிருக்கின்ற தியான மையங்கள் தங்களை தாங்களே விளம்பரங்கள் செய்து கொண்டு காடு மலையெல்லாம் அழிந்து அழித்து மிகப்பெரிய மாளிகைகள் கட்டி குண்டலினி சக்தியை எழுப்புவதாக கூறி வலம் வருகின்றார்கள். மேலும் நான் எழுப்புகிறேன் என்று சொன்னவர்கள் இப்போது நீதிமன்ற சிறையிலும் சிலர் சுவர் எழுப்பிக் கொண்டு இருக்கின்றார்கள் என்பதே உண்மை. பணம் இருந்தால் ஜாமீனில் இருக்கின்றார்கள், அல்லது ஆள்பலம் இருந்தால் அரசியல்வாதிகளோடு கைகோர்த்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றபடி இவர்கள் ஆன்மீகத்தில் இல்லை. ராஜயோகம் என்ற யோக பாதையின் உட்பிரிவில் குண்டலினி மற்றும் ஏழு சக்கரங்கள் இருக்கின்றது. அதன் செயலால் ஞானம் ஏற்படும் என்பது ஞானிகர்கள் கருத்தாக இருக்கின்றது. பதஞ்சலி மாமுனிவரின் யோக சூத்திரம் என்ற நூல் ராஜயோகத்திற்கு ஆதாரமாக கொள்ளப்படுகிறது. இதையே விவேகானந்தரும் பின்பற்றினார் என்று அறியப்படுகிறது. இந்த ராஜயோகத்தினை அனைவரும் கற்றுக்கொள்ள இயலாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் புண்ணிய பலன்கள் நிறைந்த நல்ல ஆன்மாக்களுக்கு தானாகவே இந்த அற்புத சக்தி தருவதற்காக சரியான வழிகாட்டியாக ஒரு குருவானவர் வருவார். எப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தருக்கு அளித்தாரோ அப்படி அது. ஆதலால் குருவை தேடி நீங்கள் அலைய வேண்டியது இல்லை, அலைந்தால் அவதிப்பட வேண்டியது இல்லை. நீங்களே ராஜயோக பயிற்சியினை மட்டுமல்லாது மற்ற பிற பயிற்சிகளாக இருந்தாலும் குருவானவர் நாமே அறியாத நிலையில் அவற்றை ரகசியமாக அளித்துவிட்டு செல்வதே உண்மையானதாகும். அதை அடைந்தவர்கள் இப்பயிற்சியினை இரகசியமாக செய்து வருவார்கள். யோகத்திற்கெல்லாம் முதன்மையானது தலைமையானது என்பதால் இதை ராஜயோகம் என்றும் பெயர். மேலும் ரகசியமாக பயிற்றுவிக்கப்பட்டதாலும் இது ராஜயோகம் என பெயர் பெற்றது. அரசாங்க ராஜாங்க விஷயங்கள் எப்படி அனைவருக்கும் தெரியக்கூடாதோ அதுபோல ராஜயோக விஷயங்கள் தெரிய வேண்டியவர்களுக்கு மட்டும் தெரிந்தால் போதுமானது. ஆனால் தற்சமயம் ராஜயோகம் நடைபாதையில் விற்கும் மலிவு சரக்காகிவிட்டது. ஏனெனில் ராஜயோகம் குண்டலினி என்று சொல்லிக்கொண்டு எதையோ ஒன்றை கற்றுக் கொடுத்து காசாக்கும் மூடர்களை நம்பி அப்பாவி மக்கள் சிக்கிக்கொண்டு அலைகின்றார்கள் என்பதே உண்மை. எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடாதா? இதுக்கும் ரகசியமா என்றெல்லாம் ஒன்றுமில்லை. குண்டலினி யோகம் என்பது ஒருவர் மற்றொருவருக்கு கற்றுத்தரும் விஷயம் அல்ல. இது குரு சிஷ்யன் என்ற இருவருக்கும் ஏற்படும் அனுபவம். அதனால் அவர்களால் அதை விவரிக்க முடியாது, அனுபவிக்க மட்டுமே முடியும். குண்டலினி எழுப்பியவர்கள் சிறந்த பொலிவுடன் மன உறுதியுடனும் உள்ளார்ந்த இறை அனுபவத்துடனும் பயணப்படுவார்கள். ஆகவே அதனை வெளிப்படுத்தியும் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். பல்வேறு ராஜயோகிகள் குண்டலினி அனுபவத்தை கலவி இன்பத்துடன் ஒப்பிட்டு சொல்வதுண்டு. கணவன் மனைவி இருவருக்கும் ஏற்படும் தாம்பத்திய உறவில் ஏற்படும் அனுபவம் சிற்மன் சிற்றின்பத்தை குறிக்கும். இந்த நிலையினை விட மேன்மையாக முழுமையான ஆன்ம விசாரத்தை அடைந்து உங்களுடைய உடல் முழுவதும் உணர்வலைகளால் தூண்டப்பட்டு உள்ளூர இயங்கும் குண்டலினி சக்தியானது பேரின்பத்தை அடைய வைக்கும். ஆதலாலே சித்தர்கள் இல்லறத்தை வெறுத்ததில்லை. நம் உண்மையில் நாம் நமக்குள்ளே உணர்வதே குண்டலினியின் வெற்றியாகும். இந்த நிகழ்வு நீங்கள் உறங்கும் போதும் சில நேரங்கள் சிந்தனை அல்லாத போதும் உங்கள் புருவ மத்தியில் உணர இயலும். ஆகவே இவ்வாறு நடைபெறுவதை வேறு யாரிடமும் பகிராமல் இருப்பது நன்மையே. நம்முடைய உடலாலும் மனதாலும் பக்குவப்பட்டு நல்ல தொண்டுகள் செய்து நல்ல மனநிலையில் நாம் பயணப்படும் போது அதற்கேற்ற வழித்துணையின் அருளால் ராஜயோகம் வாய்க்கப்பெறும். அதுவே நிலையானது. இன்று எவ்வாறு விஞ்ஞான புரட்சி வளர்ந்துள்ளது, அதில் எத்தனை கண்டுபிடிப்புகள் மக்களை பிரமிப்பு அடைய வைக்கின்றது, அதுபோலவே மெய்ஞான புரட்சியும் நிகழ்ந்த வண்ணமாக இருக்கின்றது. அந்த வகையில் உடலில் உள்ள தனிமங்களின் மூலம் குண்டலினி எவ்வாறு இயங்குகிறது என்பதை அறிவோம். அதாவது நம் உடலில் உள்ள சக்கரங்களில் சில தனிமங்கள் இருக்கின்றன என்றும் அவை வெண் phosphorus, carbon dioxide, oxygen, iodine, nitrogen என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வெண்பாஸ்பரஸ் என்பது காற்று பட்டவுடன் எரியும் ஆற்றல் கொண்டது. அதாவது நம் உடலில் உண்ணாக்கு மேலாகவும் அடிவயிற்றுக்கு கீழாகவும் காற்று செல்வதில்லை என்பது நாம் எல்லோரும் தெரியும். இந்த பிராணன் செயல்படும் இடமான மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை ஆகிய இடத்திற்கு காற்றை இழுத்து சாதகன் ஆன்ம வெற்றி அடைதலே குண்டலினியாகும். இந்த நிகழ்வு எவ்வாறு செயல்படுகிறது? அதாவது சுழுமுனை வழியாக காற்றை மூலாதாரத்திற்கு கொண்டு செல்லும்போது அங்கிருக்கும் வெண்பாஸ்பரஸ் அந்த காற்றோடு வினைபுரிந்து எரியத் தொடங்கி அங்கு அனல் ஏற்பட்டு மேலே எழுகின்றது. நம் உடலின் வெப்பத்தை உண்மையில் மூலத்தில்தான் கண்டறிய முடியும். அந்த வெப்பத்துடன் இந்த அனலும் சேர்ந்தே மேலே எழுகின்றது. அடுத்து அந்த அனல் மேலே எழுப்பி சுவாதிட்டானத்தை அடைகிறது. அங்கே உள்ள தனிமத்தின் பெயர் கார்பன். மேலே எழுப்பிய அனலுடன் கார்பன் அணுக்களும் வினை புரிந்து வெப்பம் அதிகப்படுகின்றது. இங்கு அந்த வெப்பத்தை உணர்ந்து அதிகப்படுத்தலே குண்டலினி எழுப்புவதாக சொல்லப்படுகிறது. பின்னர் அங்கிருந்து அனல் முதுகுத்தண்டின் வழியாக மேலே எழும்பி மணிப்பூரகத்தை அடைகின்றது. மணிப்பூரகத்தில் இருக்கும் தனிமத்தின் பெயர் ஹைட்ரஜன். இந்த தனிமத்தின் வெடிக்கும் ஆற்றல் கொண்டதாகும். இவ்வாறு அங்கும் அனல் பரவி வெப்பநிலையை மேலும் அதிகரித்து அநாகத்தை அடைகின்றது. பின்னர் அநாகதத்தில் உள்ள தனிமம் என்பது தூய்மையான ஆக்சிஜன் ஆகும். பொதுவாக நாம் சுவாசிக்கும் காற்று நைட்ரஜன் கலந்த ஆக்சிஜன் ஆகும். சுத்த ஆக்சிஜனானது எப்பொருளையும் விரைவாக எரித்துவிடும் ஆற்றல் கொண்டது. எனவே இங்கே இங்கேயும் வெப்பம் அதிகரிக்கின்றது, விசுத்தி அடைகின்றது. அயோடின் என்பது விசுத்தியில் உள்ள தனிமத்தின் பெயராகும். இங்கேயும் வினை புரிதலும் வெப்பம் அதிகமடைதலும் நிகழ்ந்து முதுகுத்தண்டின் மேலே அடுத்ததாக உள்ள சக்கரத்தின் பெயர் ஆக் ஆக்கினை. அங்கே சுத்த நைட்ரஜன் என்ற தனிமம் இயற்கையாகவே உள்ளது. இந்த விசுத்திற்கும் ஆக்கினைக்கும் இடையே அனலினை எழுப்பச் செய்வது சாதாரண காரியமல்ல. அங்கு வினையை உருவாக்க குருவருள், அதாவது நல்ல வழிகாட்டி தேவைப்படுகிறது. அந்த மகா குருவானவர் அனைத்து சித்துக்களும் பெற்றவராக இருத்த வேண்டும். பயிற்சி கூடங்களில் இன்று பணத்திற்காக வகுப்புகள் எடுப்பவர்கள் போன்று இருக்க மாட்டார்கள். எந்த விளம்பரமும் அல்லாமல் தான் தோன்றியாக வலம் வருவார்கள். அந்த குருவின் பெருமைகளை வெறும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அவருக்கு நிகர் இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை. அது உங்கள் அனுபவத்திற்கு வரும்போது நன்கு விளங்கும். கண்டிப்பாக இது போன்ற சித்துக்கள் அருளும் குருமார்கள் நீங்களே தேடும் கோவில்களிலோ அல்லது சாமியார் பீடங்களிலோ இருக்க மாட்டார்கள். சிரமுட்டும் பொழுதில் வரம் தட்டும் குருவே தரம் பார்த்துன்னை பரம் ஆக்கிடுவான். ஆக்ஞா சக்கரத்தின் புருவ மத்திய வாசலில் திறந்தாலே வெற்றிட பூஜ்ஜிய பரமநிலையாகும். பிரம்ம நிலைக்கு மணிப்பூரக சக்கரம் விழிப்படைதலே காரணம். பக்தி நிலைகளுக்கு அநாகத சக்கரம் விழிப்படைதலும், முக்தி நிலைக்கு சகசிராரம் விழிப்படைதலும், யோக நிலைக்கு சுவாதிட்டானமும், ஞான தேடலுக்கு மூலாதாரம் விழிப்படைதலும் காரணமாகும். நாதத்தின் நாதத்தின் மியோலி வெம்மையால் அமிர்தம் சுரப்பதற்கு விசுத்தி விழிப்படைதலே காரணமாகும். மேலும் நாம் தியானத்தில் அமரும்போது குண்டலினியானது புருவமத்தி அல்லது சகசிராரத்திலும், தூங்கும்போது விசுத்தியிலும் தங்கும். அந்த அமிர்தமும் விசுத்தியை தாண்டி கீழிறங்காது. அதாவது விசுத்தி தான் உறைவிடம், உறையும் இடம். குண்டலினி எழுப்பிய பின் முதலில் நரம்பு முடிச்சுகள் அவிழ்ந்து ஒவ்வொன்று சக்கரமாய் விழிப்படையும். இதில் உடலில் மாறுபாடாக அடையாளமாக காண்பது விந்தின் வெண்மையால் சகசிராரத்தின் கீழ் உள்ள மூளையின் நரம்பு முடிச்சுகள் அவிழ்த்து வெம்மையானது நெருப்பாறாக மாறி வரி வரியாக தடம் இருக்கும். மேலும் உடலில் நிரந்தரமாக காணப்படும் அடையாளமாக புருவமத்திக்கு மேல் நெற்றி வடுகைக்கு கீழ் விந்தின் வெண்மையால் ஒரு பிறை வடிவ வியூ நாமத்திலும் விழும். இத்தடமானது இப்பூமியில் உடல் விடும் வரை இருக்கும். கை விரலால் தடவி பார்த்து நெற்றியில் இந்நடமாட்டத்தினை கபாலத்தின் வரி வரியாக நெருப்பாற்றின் தடத்தினையும் காணலாம். அன்பானவர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, கர்மாவும் மாயையும் என்ற தலைப்பில் இந்த பதிவினை இட்டிருக்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.